அந்த உணவை செரிப்பதிலே அதிக நேரத்தை செலுத்தும். உணவை உட்கொள்ளாமல் செவி வழியாக இறைவனுடைய செய்திகளை, இறைவனுடைய அற்புதங்களை, படைப்பின் பெருமைகளை, இறைவனுடைய நாமங்களை நாம் தொடர்ந்து உச்சரித்துக் கொண்டே இருந்தால் இறை சிந்தனை நம்முடைய உடலிலே பரவும் என்பதற்காகத்தான் நாம் விரதங்களை கடைபிடிக்கிறோம். அதுவும் குறிப்பாக இந்த ஏகாதசி நல்ல நாளிலே நாம் சாப்பிட வேண்டிய உணவுகளாக நம்முடைய ஐதீகம் என்ன சொல்லுகிறது என்றால், அகத்திக்கீரையை எடுத்துக்கொள்ள வேண்டும், நெல்லிக்காயை எடுத்துக்கொள்ள வேண்டும், சுண்டைக்காயை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நம்முடைய ஐதீக பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய நிறைய பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று வடக்கு வாசலிலே தொட்டு வணங்கியபடி இறைவனை பார்த்த அந்த மகிழ்ச்சியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். இறைவனும் நம்பெருமானும் அப்படியே கோயில் வளாகத்தை சுற்றி வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரு செய்தி சொல்ல வேண்டுமானால், நாம் இன்றைய ஏகாதசி நன்னாளிலே செய்யக்கூடாத சிலவற்றை நம்முடைய ஐதீக பெரியவர்கள் சொல்கிறார்கள். வாழையிலே வரக்கூடிய வாழைப்பழங்கள், வாழை இலையில் கூட சாப்பிடக்கூடாது என்கின்ற ஒரு மரபு இருக்கிறது. அதற்கு பதிலாக பாக்குமட்டை, தாமரை இலை போன்ற இலைகளிலே உணவை உட்கொள்ளலாம். ஏனென்றால் ஜீரணம் என்பது கேள்விக்குறியாகிவிடும். ஆகையே பாலை சார்ந்த பொருளை சாப்பிடக்கூடாது. அதே போல கத்தரி, புடலங்காய் போன்றவற்றை பயன்படுத்தக்கூடாது. கடலை பருப்பு, துவரை பருப்பு போன்றவற்றை, கடுகு, மிளகாய் போன்றவற்றை எல்லாம் பயன்படுத்தக்கூடாது. இறை சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்று நம்முடைய ஐதீக செய்திகள் நமக்கு சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, இறைவனை காண, நம் பெருமானை காண பக்தர்கள் இங்கு கூடி இருக்கிறார்கள். இறைவனே நம் பெருமானே ஒரு பக்தனுக்காக வடிவத்தை மாற்றிக்கொண்ட வரலாறு மிகவும் சுவை மிகுந்த வரலாறு. பராசபட்டர் என்கின்ற ஒரு ஆழ்வார் தாயார் மீது அதிக அன்பு கொண்டிருந்தார். தாயார் மீது அதிக அன்பு கொண்டிருந்தார். பொதுவாக பிள்ளைகள் தாயிடத்திலே அன்பு அதிகமாக வைத்திருப்பார்கள். தந்தையை பார்த்தால் கொஞ்சம் பயந்து கொண்டு இருப்பார்கள். அதுபோலத்தான் இந்த பராசர பட்டரும் தாயாருடைய சன்னதிக்கு போவார். அங்கு தாயாருக்கு பணிவிடை செய்வார். அங்கு சென்று நம் பெருமானை பார்க்க மாட்டார். நம்முடைய நம்பெருமானுக்கு அவர் மீது அளவில்லா பற்று. உடனே தாயாரிடத்திலே, ஏன் என்னுடைய பக்தன் பராசர பட்டர் என்னை வந்து பார்ப்பதே இல்லை என்று சொல்ல, எனக்கு தெரியாது, நீராகியது உன்னுடைய மகன் ஆயிற்று என்று தாயார் சிரித்து கொண்டே சொல்ல, சரி நான் பார்த்துக் கொள்கிறேன், இன்று நீ வர வேண்டாம் என்று சொல்லி தாயார் வடிவத்திலே நம்முடைய எம்பெருமான் உருமாறி சென்று நிற்கிறார். பராசர பட்டர் வந்து வணங்குகிறார்.
தாயாருடைய வடிவத்தை பார்க்கிறார். அந்த பவளச் செவ்வாய், அந்த திருமேனி, மலர்களால் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த அழகையெல்லாம் பார்த்து பாதங்களையெல்லாம் வணங்கிவிட்டு அப்படியே முகத்திற்கு தாயாருடைய முகத்தை பார்க்கிறார். அவருக்கு வித்தியாசம் தெரிகிறது. ஏனென்றால் ஒரு கண் கருணையை பொங்குகிறது, மற்றொரு கண் கோபமாக தெரிகிறது. பொதுவாக நம்பெருமானுக்குத்தான் ஒரு கண் குளிர்ச்சியாக இருக்கும், மற்றொரு கண் கோபமாக இருக்கும். ஏன் குளிர்ச்சியாக இருக்கிறது நம்பெருமானுக்கு ஒரு கண்? பக்தர்களை கருணையோடு காப்பதற்கு ஒரு கண் குளிர்ச்சியாக இருக்கிறது. மற்றொரு கண் தீயவர்களை அரக்கர்களை அழிப்பதற்கு கோபமாக இருக்கிறது. அதை பார்த்தவுடன் இந்த பராசர பட்டர் கண்டுபிடித்து விட்டார், வந்திருப்பது நம்முடைய நம்பெருமான் என்று வணங்கி அவரை பெருமானை வணங்குகிறார். இப்படி பக்தர்களுடைய அன்பை பெற வேண்டும் என்பதற்காக எம்பெருமானே உருமாறி வந்த வரலாறு நம்முடைய பராசர பட்டர் வரலாறு. அப்படி இருக்கிற சூழலில் இப்பொழுது நம்முடைய அந்த கோயிலிலே, அதகப்பாடி கோயிலிலே பக்தர்கள் தொடர்ந்து இறைவனை தரிசித்துக் கொண்டே இருக்கிறார்கள். கோயில் பின்புறத்திலே நம்முடைய எம்பெருமான் அழகாக பவனி வந்து கொண்டிருக்கிறார். பார்ப்பதற்கு இன்னும் 1000 கண்கள் இருக்க வேண்டும் என்று சொல்வதைப் போல இன்னும் தொடர்ந்து நம்முடைய பக்தர்கள் இறைவனை தரிசித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த பனி விழும் இந்த மார்கழி திங்களிலே நம்முடைய இதயமெல்லாம் குளிர்ந்திருக்கிறது. இறைவனை நினைத்து அனைத்து நேரங்களிலும், அதுவும் இந்த விடியற்காலை பொழுதிலே தாய்மார்கள் பெண்கள் கூட்டம் பெரும் கூட்டமாக வந்து திரளாக வந்து நம்முடைய பரந்தாமனை கேசவனை வணங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் வர்ணனையை தொடர்வோம்.
அனைவரும் இறையருள் பெற வாழ்த்துகிறது Sri PCR matric higher secondary school, Karimangalam. 2025-26 கல்வி ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு 9942721345. அனைவரும் இறையருள் பெற வாழ்த்துகிறது Sri PCR matric higher secondary school, Karimangalam. 2025-26 கல்வி ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு 9942721345.
श्रीमते नारायणाय नमः।
தருமபுரி பண்பலை 102.5 நேயர்கள் தருமபுரி மாவட்டம் அதகப்பாடி கிராமத்தில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயண சுவாமி திருக்கோவில் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு விழாவின் நேர்முக வர்ணனையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்நிகழ்ச்சியை வழங்கிக் கொண்டிருப்போர் காரிமங்கலம் BCR matric மேல்நிலைப் பள்ளி.
அனைவரும் இறையருள் பெற வாழ்த்துகிறது Sri PCR matric higher secondary school, Karimangalam. 2025-26 கல்வி ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு 9942721345. அனைவரும் இறையருள் பெற வாழ்த்துகிறது Sri PCR matric higher secondary school, Karimangalam. 2025-26 கல்வி ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு 9942721345.
ஸ்ரீமதே நாராயண.
கற்பூரம் நாறுமோ கமலப்பூ நாறுமோ திருப்பவள செவ்வாய்தான் நிற்குமோ என ஆண்டாள் பாடியதைப் போல நாங்கள் உருகி இந்த திருக்கோயில் வளாகத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். இறைவன் வந்த வண்ணம் எல்லோரும் கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இதோ வர்ணனையை தொடர்கிறார் பேராசிரியர் சஞ்சீவராயன் அவர்.
நன்றி லீலா வினோதன் அவர்களே. இப்பொழுது திருமால் அவர்கள் நேரடியாக கிழக்கு புறத்திலே நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கிறார். கிழக்கு புறமாக நாதஸ்வர இசைகளுக்கு மத்தியிலே மிக அற்புதமானது ஒரு அலங்காரத்திலே காட்சி தந்து கொண்டிருக்கிறார். பார்க்கிற சிறியவர்கள் பெரியவர்கள் என எல்லோரும் கண்களிலே பேரானந்தத்தோடு அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கம்பீரமான ஒரு தோற்றம், பார்க்கிறவர்களுடைய மனங்களில் எல்லாம் பக்குவம் அடைய வைக்கிற ஒரு தோற்றம், பார்க்கின்ற எல்லோரையும் ஈர்க்கிற ஒரு கவர்ச்சிகரமான ஒரு தோற்றம். அப்படிப்பட்ட தோற்றத்தின் வாயிலாக கிழக்கு புறமாக வெளியே வந்து கொண்டிருக்கிறார். அடுத்ததாக இந்த புறமாக கொடிக்கம்பத்தின் கீழாக மக்கள் தங்களுடைய 5 புலங்கள் நிலத்திலே படும்படியாக கீழே விழுந்து வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கண்களிலே ஒரு பரமானந்தம் தெரிகிறது. சொர்க்க வாசலை மிதித்து விட்டோம், சொர்க்க வாசலை கண்களிலே கண்டுவிட்டோம் என்கிற அந்த ஆனந்தம் தெரிகிறது. ஆண்டவன் வெளியே வருகிற போது ஒரு நொடி கூட கண்ணை இமைக்காமல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை இமைத்து விட்டால் எங்கே பரந்தாமனை பார்க்காமல் போய்விடுமோ என்கிற ஆதங்கத்திலே இமைகளை கூட இமைக்காமல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பரமானந்தம் நம்மளுடைய மக்களிடம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த கொடிக்கம்பத்தின் கீழாக தற்பொழுது ஆண்டாள் மண்டபத்திலே எழுந்தருளி இருக்கிறார். ஆண்டாள் மண்டபம் நாம் ஏற்கனவே சொன்னது போல அந்த மிக சிறந்த ஒரு விரதம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நெய்யுண்ணோம், பால் உண்ணோம், நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம், மலர்ந்து நாம் முடியோம், செய்யாதன செய்யோதோம் என்று ஆண்டாள் பாடிய அந்த திருப்பாவையின் வாயிலாக ஆண்டாளினுடைய மண்டபத்திலேயே தற்பொழுது எழுந்தருளி இருக்கிறார். நூற்றுக்கணக்கான பக்த கோடிகள் தங்களுடைய புகைப்படங்கள் மூலமாகவும் வீடியோக்கள் மூலமாகவும் தங்களுடைய கண்கள் என்று சொல்லக்கூடிய இமைகள் மூலமாகவும் அவர்கள் அதை படம் கொண்டிருக்கிறார்கள். பார்க்கிற எல்லோருக்கும் ஒரு வகையான பரவசம் இருக்கிறது. அதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கும் நம்மளுடைய மயிர்கால்கள் எல்லாம் குத்தி நிற்கிற அளவிற்கு ஒரு வகையான புலங்காயுதம் தெரிகிறது. உண்மையிலேயே உமையண்ணனாக இருக்கக்கூடியவன், காளி அண்ணனாக இருக்கக்கூடியவன், மணிவண்ணவனாக இருக்கக்கூடியவன், மாயவனாக இருக்கக்கூடியவன், எல்லோருக்கும் முதல்வனாக இருக்கக்கூடியவன், ராம கண்ணனாக இருக்கக்கூடியவன், கோவிந்தனாக இருக்கக்கூடியவன், ஆறாவம்சனாக இருக்கக்கூடியவன், ஒப்புளியப்பனாக இருக்கக்கூடியவன், வரதனாக இருக்கக்கூடியவன், மலையப்பனாக இருக்கக்கூடியவன், அரங்கப்பெருமானாக இருக்கக்கூடியவன், கண்ணப்பனாக இருக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட நம்பெருமான் மிக அற்புதமாக காட்சி தந்து கொண்டிருக்கிறார். மலர் அலங்காரங்கள் இந்த கோயில் முழுவதும் இருக்கிறது. மேலே இருக்கக்கூடிய வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறார். இந்த கோயிலே ஒரு வகையான ஒரு சுத்தத்தை கண்டது போல ஒரு தோற்றம் இருக்கிறது என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு தோற்றம் சொல்லலாம். மக்கள் தாரை தாரையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோருடைய மனங்களிலும் பரந்தாமனை கண்டுவிட மாட்டோமோ என்கிற ஒரு பேரானந்தம் தெரிகிறது, பெரிய எதிர்பார்ப்பு தெரிகிறது. வந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே ஒரு வகையான ஒரு அச்ச உணர்வோடு, பய உணர்வோடு அவர்கள் அந்த படிக்கட்டுகளை தொட்டு தொட்டு கண்களிலே ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். கொடிமரத்தை தொட்டு தொட்டு கண்களிலே ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். நாதஸ்வர இசைகளுக்கு மத்தியிலே தற்பொழுது ஆண்டாளினுடைய அந்த மண்டபத்திலே வீற்றிருக்கிறார். எல்லோரும் கையெடுத்து கையெடுத்து கோவிந்தா கோவிந்தா என்று கூப்பாடு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக நேரலையை நம்முடைய ஜே லீல வினோதன் அவர்கள் தொடங்க இருக்கிறார்கள்.
மங்கள இசை ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. உள்ளமெல்லாம் மங்களமாக. இங்கு இனிப்புகளை, லட்டுகளை, அதுவும் குறிப்பாக பெருமாளுக்கு பிடித்த லட்டுகளை இங்கு வரிசையாக வருகிற மக்களுக்கெல்லாம் வாருங்கள் வாருங்கள் என்று ஒரு அம்மையார் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அந்த லட்டில் இருக்கக்கூடிய இனிப்பை போல நம்முடைய வாழ்விலும் இனிப்பான நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு இது ஒரு சிறப்பான நிகழ்வாக இருக்கும். அதே போல மங்கள இசை கேட்ட வண்ணம் நம்முடைய பெருமாள் அவர்கள், நம்முடைய பெருமாள் எம்பெருமாள் வந்து கொண்டிருக்கிறார். வந்து ஒரு இடத்திலே பக்தர்களுக்கு தொடர்ந்து காட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே போல அந்த திருநாமத்தை இட்டுக்கொண்டு எல்லா இடங்களிலும் பக்தர்கள் இருக்கிறார்கள். உற்சவ வரவேற்பாக எல்லா இடங்களிலும் இருக்கிறது. இந்த நன்னாளிலே ஏகாதசியிலே நம்முடைய நம் பெருமாளுக்கு நாம் நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்கி நாம் சொர்க்கவாசலுக்கு செல்வதற்கான ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக இந்த நாள் திகழ்கிறது. அது மட்டுமல்ல, தீர்த்தங்கள் வழங்கி கொண்டே இருக்கிறார்கள். இங்கு மக்கள் தீர்த்தங்களை, இறைவனுடைய தீர்த்தங்களை பெற்றுக்கொண்டு பரவச நிலையிலே கோவிந்தா ரங்கா ரங்கா என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். பொதுவாகவே நம்முடைய நம் பெருமானுக்கு துளசி மாலை என்பது மிகவும் பிடித்த ஒன்று. இந்த நன்னாளிலே நாம் இந்த ஏகாதசி நன்னாளிலே பகலில் உறங்கக்கூடாது, அந்த பரந்தாமனை நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு மரபும் உண்டு. அதே போல நகம் முடி வெட்டக்கூடாது, புலனடக்கம் தேவை, பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். தாம்பூலம் என்று சொல்லப்படுகிற வெற்றிலை பாக்கை நாம் போடக்கூடாது, தலைக்கு எண்ணெய் வைக்கக்கூடாது, வாசனை திரவியங்கள் சந்தனம் போன்றவற்றை பூசக்கூடாது என்கின்ற ஐதீக மரபும் உண்டு. நாம் தொடர்ந்து நேரலையிலே இணைந்திருப்போம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
அனைவரும் இறையருள் பெற வாழ்த்துகிறது Sri PCR matric higher secondary school, Karimangalam. 2025-26 கல்வி ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு 9942721345.
शरणं प्रपद्ये। श्रीमते नारायणाय नमः।
ஆண்டாளினுடைய அரங்கிலே வீற்றிருக்கிறார் நம்மளுடைய ஆரமுதன். இந்த ஆறாம் அமுதம் என்கிற மிகப்பெரிய அமுதத்தை மக்களினுடைய பார்வைக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். ஒரு காலகட்டத்திலே 10 அவதாரங்களை எடுத்து மக்களை எல்லோரிடமிருந்து காத்தவர், கோவர்த்தன மலையாக இருந்து காத்தவர், குடையாக இருந்து காத்தவர், மற்ற அவதாரம் எடுத்து சோமுகாசூரன் என்கிற அரக்கனை அழித்து காத்தவர், கூர்ம அவதாரம் எடுத்து மந்திரமலையை கடலுள் மூழ்காமல் பார்த்து கொண்டவர், வராக அவதாரம் எடுத்து நரசிம்ம அவதாரம் எடுத்து வாமன அவதாரம் எடுத்து பரசுராம அவதாரம் எடுத்து ராம அவதாரம் எடுத்து பலராம அவதாரமாக கிருஷ்ண அவதாரமாக கல்கி அவதாரமாக என 10 அவதாரங்களை எடுத்து இந்த மக்களை பேராபத்துகளிலிருந்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உத்தமன். அந்த ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று ஆண்டாள் மிக கம்பீரமாக அவரை பாடுவார். அதுபோல இந்த அதிகாலை வேளையிலே இந்த அதகப்பாடியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சின்ன சின்ன சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்களை வரை எல்லோரும் இந்த குளிரிலேயும் குளித்து முடித்து நெற்றி நிறைய அந்த திருநாமத்தை இட்டுக்கொண்டு கண்கள் நிறைய பக்தியை கொண்டு இந்த ஆலயங்களிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆலயங்களிலே மிக அற்புதமானது ஒரு அலங்காரம் இருக்கிறது. இந்த அலங்காரங்களுக்கு நடுவிலே ஆண்டவன் வெளிவருவதை பார்ப்பதற்கு கோடிக்கணக்கான கண்கள் வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மிக சிறப்பான அலங்காரங்களுக்கு நடுவிலே வடக்குப்புற வீதி வழியாக இறைவன் வெளியே வந்திருக்கிறார் என்பதை பார்க்கிற போது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அரையர்களுடைய சேவையை பற்றி நம் நிச்சயம் சொல்லியே ஆக வேண்டும். ஏனென்று சொன்னால் இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்று இந்த முத்தமிழும் இந்த அரையர்கள் வாயிலாக வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த மங்கள இசைகளை ஒரு புறம் இசைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஒரு புறம் திருமாலினுடைய நாமங்களை ஓயாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறம் காண்பதற்கு கண்கள் கோடி வேண்டும் என்கிற அடிப்படையிலே அவ்வளவு ஒரு ஆனந்தமாக இந்த அரையர்கள் எல்லோரும் ஆட்டம் ஆடிக்கொண்டும் பாடல்களை பாடிக்கொண்டும் நடனமிட்டுக் கொண்டும் இவர்கள் இந்த திருமாலுக்கு முன்பே நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். வழிநெடுக்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இங்கே இனிப்புகளை வந்து தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த இனிப்புகளை பெற்றுக்கொண்டு இறைவனுடைய திருப்பிரசாதத்தை பெற்றுக்கொண்டவர்கள் மிக்க மகிழ்ச்சியாக அவர்கள் அப்படியே நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்த ஓங்கி உலகளந்த இந்த உத்தமனுடைய பெயரை பாடி கடந்த 20 நாட்களாக விரதம் இருந்து அந்த கடந்த 20 நாட்களாக விரதம் இருந்து பெறக்கூடிய இந்த பயனை இந்த ஒரே ஒரு நாளில் பெற்றுவிடலாம் என்று மக்கள் பெரும் வாரியாக இங்கே திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதிகபட்சமான முதியோர்களை பார்க்க முடிகிறது, அவர்களுக்கு நிகராக பெரியவர்களை பார்க்க முடிகிறது, அவர்களுக்கு நிகராக சிறியவர்களை பார்க்க முடிகிறது. இப்பொழுது எல்லோருடைய கண்களிலும் ஒரு பேரானந்தம் தெரிகிறது. இன்றைக்கு கீதை உபதேசம், அர்ஜுனனுக்கு கீதை உபதேசமான இந்த நல்ல நாளிலே எல்லோருடைய கண்களிலும் ஒரு பேரானந்தம் தெரிகிறது. இதற்கு நடுவிலே மீண்டும் இணைகிறார் ஜே எஸ் லீல வினோதன்.
எங்க ஆன்மீக அன்பர் ஒருவர் இருக்கிறார், அவரிடத்திலே நாம் பேசுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
இந்த கோயில் சிறப்புகள் எப்படிங்க? உங்க பேர் சொல்லுங்க முதல்ல.
ராமமூர்த்திங்க.
என்னங்க?
ராமமூர்த்தி.
ராமமூர்த்தி. எம்பெருமான் பேரையே வச்சிருக்கீங்க ராமமூர்த்தி என்று. சொல்லுங்க, இந்த கோயில் எப்படி உருவானது, சிறப்பு என்ன, இன்றைய நாளின் சிறப்பு என்ன?
கோயிலுங்க ஒரு வருஷம் வரேன் கோயிலுக்கு. சிறப்பான கோயிலுங்க.
சரிங்க
சொன்ன மாதிரி இதை நிறைவேற்ற சொன்னாங்க, நிறைவேறுது. பக்தியான.
சரிங்க. எத்தனை வருஷமா ஐயா வந்துட்டு இருக்கீங்க?
30 வருஷமாக வரேங்க. 30 வருஷமாக வரேன்.
30 வருஷமா. 30 வருஷமா சொர்க்கவாசல் நடைபெற்று இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இங்க என்ன அப்படி சிறப்பு வாய்ந்த கோயில்ல இங்க என்னென்ன சிறப்புகள் இருக்கு?
இந்த கோயில் நினச்சா நடக்குதுங்க. நடக்குது, திருப்தி ஆகுது. வந்து போனால் கூட நிம்மதியான கோயில், நிம்மதியாக இருக்குது. இது சிறப்பான கோயிலுங்க.
சரிங்க.
பழைக்காத கோயில், சிறப்பான கோயில்.
அடுத்தது சகோதரி இருக்காங்க. அம்மா வணக்கம்.
வணக்கங்க.
உங்க பேர் சொல்லுங்க.
சசிகலா.
சசிகலா. சரிம்மா, அந்த கோயில் வந்து சொர்க்கவாசல் பார்த்துட்டீங்க, எம்பெருமான பார்த்துட்டீங்க, அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்துட்டீங்க, எப்படி உணர்றீங்க?
ரொம்ப மகிழ்ச்சியாக உணர்வு.
எந்த ஊர் நீங்க?
தருமபுரி.
தர்மபுரி. எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நான் 10 வருஷமாக வந்துட்டுருக்கேன்.
10 வருஷமா வந்துட்டு இருக்கீங்க. எப்படி நினைத்ததெல்லாம் நிறைவேறதா? எப்படி உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கு?
ஆ, நினைத்ததெல்லாம் நிறைவேறும். நினைத்ததெல்லாம் நிறைவேறும்.
வைகுண்ட ஏகாதசி எப்படி இருக்கு?
மிகவும் சிறப்பாக இருக்கு.
சிறப்பா. சரி, இப்போ வந்து அம்மா வந்து ஒருத்தர் இருக்காங்க, ரொம்ப அனுபவம் வாய்ந்தவங்களா இருக்காங்க. அவங்ககிட்ட பேசுவோம். அம்மா
வணக்கம்.
பேர் சொல்லுங்க.
பேர் சொல்லுங்க.
இந்திரா.
இந்திரா. சரிம்மா, பதகப்பட்டி லட்சுமி நாராயண திருக்கோயில்ல நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தருமபுரிலேருந்து.
தர்மபுரி வரீங்க. எத்தனை மணிக்கு கடை வீதியிலிருந்து?
கடை கடை கடை.
எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க இந்த கோயிலுக்கு? எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
40 வருஷமா இருக்கோம். 49 வருஷமா.
சரிங்க. இப்போ ஐயா இருக்காரு, ஐயா பேசிடுவோம். ஏ வணக்கம், பேர் சொல்லுங்க.
என் பேர் முருகன். இந்த ஊர் முன்னாள் தலைவர்.
சரிங்க.
ரொம்ப காலமாக இது கோயில் ரொம்ப இதாக இருந்தது, சிறப்பு வாய்ந்த. இப்போ மக்கள் நல்லா வேண்டுறதுக்கே வராங்க. நல்ல சிறப்பாக இருக்கு கோயில்.
சரிங்க. என்னென்ன வசதிகள்லாம் செஞ்சிருக்கீங்க அந்த கோயில்? ஏன்னா நிறைய மக்கள் கூட்டம் இருக்கு.
ஊர் பொதுமக்களே இந்த கோயிலை புதுப்பிச்சு, நம்ம பழைய காலத்து கோயில், ஊர் பொதுமக்களே புதுப்பிச்சு எல்லாம் நல்லபடியாக கோயில் நல்லா சிறப்பான நடக்குது.
ம். சரிங்க. இதுக்கு முன்னாடி எப்படிங்க இருந்தது? எப்ப இருந்து இது மாதிரி நீங்க விமர்சையா இது போன்ற விழாக்கள்லாம் செய்யறீங்க? இது எத்தனாவது வருடம்?
இது ஒரு இப்போ ஒரு 15 வருஷமாக தான் அந்த சிறப்பு.
சரிங்க.
அதுக்கு முன்னெல்லாம் பழைய காலத்து கோயில் இது. ரொம்ப காலமாக இதெல்லாம் பக்தர்கள் ஏதோ ஒரு 10 பேர் 20 பேர் தான் வருவாங்க. இப்போ ஆயிரக்கணக்கில் வரான். நல்ல பக்தர்கள் வராங்க.
சரிங்க.
கோயில் சிறப்பு வாய்ந்த கோயிலாக விளங்குது.
சரிங்க.
மக்கள் வந்து நிறைய வந்து போகிறாங்க. நல்லா இருக்கு.
சரிங்க. வேற ஏதாவது ஏற்பாடுகள் இப்போ வந்து இங்க இனிப்புகள் கொடுத்துருக்காங்க.
வெளியே பொங்கல் கொடுக்குறாங்க, இங்கே லட்டு கொடுக்குறாங்க. முடிஞ்சது செய்கிறாங்க, செஞ்சுட்டே இருக்கிறாங்க. நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்குது. சொர்க்கவாசல் திறப்புலாம் நல்லா சிறப்பாக இருக்குது. நல்லா நல்லா நடந்துருக்குது. மக்கள் நல்லா நிறையா வந்து போயிருக்கிறாங்க.
சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
ஆ.
இப்போது பக்த கோடிகள் வரிசையாக வந்து இனிப்புகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதே போல அரங்கனுக்கு பிடித்த சங்கொலி இப்போது கேட்டுக்கொண்டே இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் மங்களனான் இசை ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. மக்கள் வரிசையாக கடவுளை பார்த்துவிட்டு அந்த திருப்தியிலே கோயிலுடைய வெளி வளாகத்திலே வந்த வண்ணம் இருக்கிறார்கள். நேரலையை தொடர்கிறார் பேராசிரியர் சஞ்சீவராயன் அவர்கள்.
இனிப்புகளை பெற்றுக்கொண்ட மக்களினுடைய மனங்களிலே இன்னும் ஒரு பரமானந்தம் தெரிகிறது. வெளியே அவர்களுக்கு அன்னதானம் காத்து கொண்டிருக்கிறது. இங்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவருக்குமே அன்னதானத்தை இங்கே ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளே நுழைகிற போது கண்களுக்கு பேரானந்தம், வெளியே வருகிற போது இனிப்பாக நாவுகளுக்கு ஒரு பேரானந்தம், அதற்கு வெளியே வருகிற போது வயிற்றுக்கு ஒரு பேரானந்தம் என்று இந்த கோயிலிலே மிக அற்புதமானதொரு இந்த வைகுண்ட பெருநாள் மிக நிறைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆண்டாளினுடைய மண்டபத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த திருமாலினுடைய காட்சி என்பது நேரடியாக சொர்க்கத்திலே நாம் வந்து இருப்பதை போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறது. வெளியே இருந்து பார்க்கிற போதும் சரி, உள்ளே இருந்து பார்க்கிற போதும் சரி, இந்த கோபுரத்திலே காணப்படுகிற வண்ண விளக்குகளைப் போல நம்மளுடைய மனங்களிலேயும் அப்படிப்பட்ட ஒரு வண்ண விளக்குகள் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு மிகப்பெரிய பரமானந்தம் கிடைத்திருக்கிறது. மக்களினுடைய பார்வைகளிலெல்லாம் அது நன்றாகவே தெரிகிறது என்பதை நமக்கு உணர முடிகிறது. ஒரு பக்கம் சங்கொலி ஊதிக்கொண்டிருக்கிறார்கள், ஒரு பக்கம் சேமக்களம் வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளிலே இந்த இடத்திலே உங்களுக்கு நேரலையாக வழங்கியதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. நேரலையை லீல வினோதன் தொடர்.
ஓம் ஹரி ஹரி போற்றி, ஓம் நரஹரி போற்றி, ஓம் கமலப்பாதா போற்றி, ஓம் முகுந்தா போற்றி, வைகுந்தா போற்றி, ஓம் கோவிந்தா போற்றி, ஓம் பச்சைவண்ணா போற்றி, ஓம் கார்வண்ணா போற்றி, ஓம் கமலக்கண்ணா போற்றி, ஓம் ஜனார்த்தனா போற்றி, ஓம் நாராயணா போற்றி போற்றி என்று இறைவனுடைய நாமங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தகைய பரவசத்தோடு நாங்கள் இருக்கிறோம். தருமபுரி பண்பலையானது தொடர்ந்து நம்முடைய கோட்டை பெருமாள் கோயிலை தொடர்ந்து இங்கு அதகபாடி லட்சுமி நாராயண பெருமாள் கோயிலும் நேரலை வழங்கியது மிகுந்த மகிழ்ச்சி. இந்த அற்புதமான நேரலையை கேட்டு ரசித்த அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்து நாங்கள் நிலையம் திரும்புகிறோம். நம்முடைய ஒளிபரப்பு அலுவலர் எஸ் கோபாலகிருஷ்ணன் பிரைஸ்டுடன் வர்ணனை அற்புதமாக வழங்கிய பேராசிரியர் முனைவர் சஞ்சீவராயனோடு நாங்கள் நிலையம் திரும்புகிறோம். நன்றி.
नारायण चरणौ शरणं प्रपद्ये।
தருமபுரி பண்பலை 102.5 நேயர்கள் தருமபுரி மாவட்டம் அதகப்பாடி கிராமத்தில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயண சுவாமி திருக்கோவில் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு விழாவின் நேர்முக வர்ணனையை கேட்டீர்கள்.
प्रपद्ये।
இந்நிகழ்ச்சியை வழங்கியோர் காரிமங்கலம் BCR matric மேல்நிலைப் பள்ளி.
அனைவரும் இறையருள் பெற வாழ்த்துகிறது Sri BCR matric higher secondary school, Karimangalam. 2025-26 கல்வி ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு 9942721345.
श्रीमन्नारायण
நேர்முக வர்ணனையாளர்கள் முனைவர் வே சஞ்சீவராயன் மற்றும் JS Leelavinothan ஆகியோர்.
ते
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள்.
श्रीमन्नारायण चरणौ।
நிலையத்தில் நேரம் காலை 6 மணி. இனி தொடர்ந்து கேட்கலாம்.